Hello friends, welcome back to Ilanthalir Pookal channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம mettur டேமுக்கு பின்பக்கமாக இருக்கக்கூடிய அந்த நீர்த்தேக்க பகுதிக்கு தாங்க நம்ம போக போகிறோம். நீங்களும் வாங்க எங்களோட. நாங்கள் போகக்கூடிய சில சுற்றுலா தலங்கள் மிக குறைந்த பட்ஜெட்ல வந்து நம்ம எப்படி வந்து நம்ம ஊரை சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்னைக்கு pannavadi parisal துறைக்கு போயிருக்கோம். உங்களுக்கு இதுவரைக்கும் நம்ம போட்ட வீடியோஸ்ல வந்து மலைகளும் மலை மரங்களும் மலை சார்ந்த இடங்களும் அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம நிறைய திம்பம், பர்கூர் இந்த மாதிரிலாம் பார்த்தோம். இப்ப நமக்கு முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்ம mettur dam வந்து தெரியாதவங்க யாருமே உலகத்திலேயே யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த mettur டேமுக்கு பின்பக்கம் அந்த நீர்த்தேக்க பகுதியில நிறைய வந்து மீனவர்கள் வந்து இருக்காங்க. மீன் பிடிக்கிற தொழில் வந்து நிறைய நடக்கு. படகு பரிசல் துறை வந்து போக்குவரத்து வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு சிறிய படகுல வந்து போக்குவரத்து துறையே வந்து ஒரு நடக்குது. நம்ம எப்படி ஒரு பஸ்ஸு, ட்ரெயின் அந்த மாதிரிலாம் போறோமோ அதே மாதிரி ஒரு குறைந்த பட்ஜெட்டு தாங்க. ஒரு நபருக்கு ஒரு 15 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம சேலம் மாவட்டத்தில இருந்து தருமபுரி மாவட்டத்துக்கு ஈஸியா பயணம் பண்ணிட்டு போக முடியும். அந்த மாதிரி நாங்க ஒரு நாள் வந்து நம்ம பரிசல்ல வந்து நம்ம பயணம் பண்ற வீடியோ தான் நாங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க. அதுல வந்து நம்ம பரிசல்ல வந்து என்னென்ன கொண்டு போலாம் அப்படின்னா, நம்ம பைக்கெல்லாம் வந்து பரிசல்லையே வந்து இந்த பக்கம் கரையில இருந்து அந்த பக்கம் கரைக்கு பரிசல்லையே ஈஸியா கொண்டு போக முடியும். நாங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. கோட்டையூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒரு கோவிலுக்கு போனோம். நெருப்பூருங்கிற ஒரு ஊர்ல ஒரு கோயிலுக்கு போனோம். அங்க வந்து இந்த மாதிரி ஒரு படகுல வந்து பைக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி கொண்டுட்டு போறோம் அப்படிங்கிறத வீடியோ வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறோம், அந்த வீடியோ போய் பாருங்க. அது இன்னும் நல்லா சூப்பரா தெளிவா உங்களுக்கு வந்து பைக்கெல்லாம் போறதெல்லாம் இன்னும் அழகா காமிச்சிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க.
இன்னைக்கு இந்த pannavadi parisal துறையில ரொம்ப தண்ணி வந்து குறைவா இருக்கு. குறைவா இருந்த டைம்ல தான் நாங்க வந்து போயிருந்தோம். இன்னுமே வந்து நாங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமே இன்னும் தண்ணியினுடைய அளவு வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருந்தது. நிறைய பேர் வந்து அங்க இருக்கிற நந்தி சிலையெல்லாம் நாங்க போய் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போயிட்டு இருக்காங்க. ஆனா நாங்க போன டைம்ல அந்த நந்தி சிலை தெரிஞ்சுதா என்னன்னு தெரியல, நாங்க அதெல்லாம் பார்க்கல. ஆனா அந்த பரிசல்ல போன அந்த அனுபவம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. நாங்க வந்து அந்த pannavadi parisal துறைக்கு நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் 2 பேரும் ஃபர்ஸ்ட் டைம் அந்த இடத்துக்கு போயிருந்தோம். எங்க வீட்டுக்காரே சொல்றாரு, இது வரைக்கும் நானே இந்த இடத்துக்கு வந்ததே இல்லை, இந்த இடம் பாரு அவ்வளோ அழகா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுக்காரே சொல்லியிருந்தாரு. அப்புறம் நானும் சொல்லியிருந்தேன், நம்ம ரொம்ப நாள் வரணும்னு சொல்லிட்டே இருந்தோம், இந்த இடத்துக்குலாம் வர முடியல, ஆனா இப்ப பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரிசல்ல அந்த பயணம் போகும் பொழுது அந்த இடம் பாத்தீங்கன்னா நம்ம ஒரு காஷ்மீர்ல வந்து ஒரு சுற்றுலா தலங்களுக்கு வந்து போயிருந்தா எந்த அளவுக்கு வந்து ஒரு காஷ்மீர்ல வந்து ஐயோ ஒரு வெளியூருக்கு வந்திருக்கோம், இந்த மாதிரி ஒரு பயணம் பண்றோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு அனுபவம் எப்படி இருக்குமோ அதே அனுபவம் நம்ம ஊர்ல நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. அந்த இடமெல்லாம் பாக்குறோம் அப்படின்னா அப்படியே மலை தொடர்கள் வந்து அப்படியே அடுக்கி வச்ச மாதிரி நம்மளை சுத்தி வெறும் மலைகள் தான் இருக்கு. எங்க திரும்பினாலும் நம்மளை வந்து மலை குன்றுகள் மட்டுமே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன மலைகள் பாத்தீங்க அப்படின்னா அந்த தண்ணீருடைய அளவுகள் வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கும் அப்படிங்கிறத சரியான அளவுகோல் காட்டுற மாதிரி அந்த தண்ணி ரொம்ப ஒரு மாதிரி அந்த கரடெல்லாம் பாக்குறோம்னா இந்த அளவுக்கு தண்ணி நிக்குமா அப்படின்னு நம்ம ஆச்சரியமா பாக்குற அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அழகா இருக்கு. அந்த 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 இடமே வந்து அவ்வளவு சூப்பரா அழகா இருந்தது. இத வந்து குட்டி காஷ்மீர்னு சொல்றதா இல்ல குட்டி கேரளான்னு சொல்றதா, நம்ம ஏற்கனவே நம்ம பூலாம்பட்டி குட்டி கேரளான்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வந்து இதுவும் ஒரு நம்ம கேரளானே சொல்லலாங்க, குட்டி கேரளான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருந்தது. அந்த படகெல்லாம் பாருங்க, அந்த பறவைகள்லாம் பறக்கிறதுலாம் ஒரு மாதிரி இயற்கைய வந்து நம்ம இயற்கையோட சார்ந்து வாழ்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான பயணம் இது. நம்ம வந்து கேரளாவுக்கு போனோம் அப்படின்னா தான் நம்ம போட்ல போறோம். நம்ம கேரளாவுல வந்து போட் ரைடு போகும்போது இந்த மாதிரி தண்ணிக்குள்ளேயே போவோம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம ஊர்ல இந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேர் நம்ம அங்க என்ன இருக்கு, அங்க ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய பேர் போகவே, நாங்களே அப்படிதான் சொல்லுவோம், அங்க என்ன இருக்கு, சும்மா பரிசுல போவாங்க வருவாங்க, அங்க என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகாமே நாங்க இருந்தோம். ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா தான் தெரியுது, இந்த மாதிரி அழகான இடங்களுக்கு வந்து நாம வந்து இன்னும் நிறைய ட்ரிப்பு வந்து இங்க வரணும், நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இடங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து காமிக்கணும் அப்படிங்கிறது அங்க போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. அவ்வளோ அழகா இருந்ததுங்க அந்த இடம். அந்த தண்ணியும் அந்த மலையும் ரெண்டையும் சேர்த்தி பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகா இருந்ததுங்க. பாருங்க எவ்வளோ மக்கள் வந்து பைக்கெல்லாம் வந்து பரிசல்ல வந்து கொண்டு வந்து நிறுத்தறதுக்கு வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த டிராவல் வந்து டெய்லியும் அவங்க அதுல வந்து டிராவல் பண்ணி போயிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் அவங்க வந்து கொடுத்து வச்சவங்கன்னு தான் சொல்லணும். அந்த மக்கள்லாம் ரொம்ப அழகான பயணமா இருந்தது. உங்களால முடிஞ்சது அப்படின்னா உங்க குழந்தைகளையும் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. நீங்க ஃபேமிலியோட ஒரு நாள் ட்ரிப் மாதிரி போகலாம். பண்ணவாடிக்கு போயிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நபருக்கு 15 ரூபாய். நம்ம பைக் கொண்டு போனா பைக்ல அந்த சைடு போய் தருமபுரிக்கு எங்காவது போகணும்னா பைக் ஏத்திட்டு போகலாம். போகலைன்னா நம்ம சும்மா ஒரு டிராவல் மட்டும் போயிட்டு வரலாம். சூப்பரா இருக்குங்க. அந்த ஒரு நாள் வந்து ரொம்ப அப்படியே அந்த தண்ணியில மிதக்கிற அந்த பயணம் வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ ஜாலியா இருக்கும். மாசத்துல ஒரு நாளாவது, எல்லாம் வருஷத்துக்கு ஒரு டைம் தான் ட்ரிப்பு போகணும்னு நினைப்பாங்க. நம்ம மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு போகலாம். அந்த அளவுக்கு குறைவான பட்ஜெட்ல ஒரு ட்ரிப்பு கண்டிப்பா போக முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் கண்டிப்பா இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. எங்களோட சேனல் நீங்க தொடர்ந்து பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைபை வந்து நீங்க ஆன் பண்ணீங்க அப்படின்னா நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். நீங்க தொடர்ந்து நம்ம சேனல்ல நாங்க போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க வந்து பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நாங்க போற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் வந்து எங்களுக்கு ஏன் வீடியோ வரல, எங்களுக்கு தெரியல அப்படிங்கிறாங்க. அதுக்காக சொல்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நாங்க போடக்கூடிய எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு அது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வரும். நீங்க பாருங்க. பார்த்துட்டு உங்களோட பெஸ்ட் கமெண்ட்ஸை வந்து எங்களுக்கு கொடுங்க. அப்பதான் எங்களுக்கு வந்து இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு என்கரேஜ்மெண்ட்டா இருக்கும். Thank you friends.